வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. கோவையில் இளைஞர் வெட்டி கொலை, பொதுமக்கள் அதிர்ச்சி. கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆறாவது பிளாக்கில் வசித்து வந்தவர் இன்பரசன். இவர் பிளம்பிங் வேலை செய்து வருகின்றார். தினந்தோறும் மதியம் அவர் டீ வாங்க கடைக்கு வந்து செல்வது வழக்கம். வழக்கம்போல் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மதியம் பிளம்பிங் வேலை செய்துவிட்டு டீ வாங்கி வருவதற்காக டீ கடைக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. அவர் டீ கடைக்கு சென்று திரும்பியபோது குடியிருப்புக்கு பின்புறம் அவரை சிலர் அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களைக் கொண்டு சரமாரியாக வெட்டினர். பலத்த தாக்குதலுக்கு உள்ளான அவர் இரத்த வெள்ளத்தில் மிதந்த சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அக்கம் பக்கத்தினர் சத்தம் கேட்டு சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதுகுறித்து போத்தனூர் காவல்துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த போத்தனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதனிடையே சம்பவ இடத்திற்கு வந்த துணை கமிஷனர் தேவநாதன் கொலை நடந்திடத்தை ஆய்வு செய்தார். மேலும் இச்சம்பவம் குறித்து மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்பரசனை எதற்காக மர்ம நபர்கள் கொலை செய்தனர், கொலைக்கான காரணம் என்ன, கொலைக்கு பின்னணியில் இருப்பது யார் என பல்வேறு கோணத்தில் போத்தனூர் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். பட்டபகலில் கொலை நடந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.